நீர் இது பண்ணக்கூடாதுன்றது ஹைகோர்ட்.
வர வேண்டும்,
மாவட்ட ஆட்சியர் வர வேண்டும்.
தர வேண்டும், தர வேண்டும்,
தர வேண்டும், தர வேண்டும்.
ஏழை மக்களுக்கு நீதியினை தர வேண்டும். வாழவிடு, வாழவிடு, எங்கள் பகுதி நிரந்தரமாக வாழவிடு. அழிக்காதே, அழிக்காதே, மக்களை அழிக்காதே, பழிவாங்காதே, பழிவாங்காதே, ஏழை மக்களை பழிவாங்காதே, ஏழை உயிர்களை பழிவாங்காதே, பழிவாங்காதே, பழிவாங்காதே.
வர வேண்டும், மாவட்ட ஆட்சியர் வர வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். ஏழை ஊர்களுக்கு நீதி வேண்டும். வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். மாவட்ட ஆட்சியர் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். மாவட்ட ஆட்சியர் வர வேண்டும். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தஞ்சை ஊருக்கு வீர வணக்கம். வர வேண்டும், வர வேண்டும். மாவட்ட ஆட்சியர் வர வேண்டும், வர வேண்டும்.
எல்லாரும் வராங்க. இப்ப எங்க போனாங்க அந்த கலெக்டர்? எங்க போனாங்க? ஒரு சாமி இன்னைக்கு ஏசிஎஸ்ல ரெண்டு பேர் ஹார்ட் அட்டாக்ல கிடக்குறாங்க. அப்பெல்லாம் எங்க போனீங்க? அப்ப இருக்கிறவங்கள கத்தி கத்தி சாவணும். அப்ப கவர்மெண்ட் இங்க மேல போற மேல போணுமா? அப்ப இந்த ஊரே போனா பரவாயில்லையா? எங்க இருக்கிறீங்க கலெக்டர்? கலெக்டர் நீங்க எங்க போனீங்க நீங்க இப்போ? இவ்வளவு ஊர்ச்சனை, இவ்வளவு இந்த மக்கள் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு எல்லாம் தெரியலையா? இதெல்லாம் உயிர் இல்லையா? அப்ப பணக்கார உடம்புல ஓடினா உயிர், இந்த ஏழை ஜனத்துங்களை பார்த்து உயிர் இல்லையா? ரத்தம் இல்லையா உங்களுக்கு? கலெக்டர் இல்ல, யாருமே இல்ல. சரி சரி சரின்னு வண்டி வந்தது. இன்னைக்கு எந்த சரியுமே காணோம். எங்க இருக்கிறீங்க நீங்களாம்? தூங்குறீங்களா ஏசி ரூம்ல? நாங்கெல்லாம் இங்க வெயில்ல லோல் பண்ணுவோம், நீங்க ஏசி ரூம்ல தூங்குறீங்களா? வரி கரண்ட் பில்லு நான் ஒரு நாள் கரண்ட் பில்லு தவறிச்சுன்னா வந்து ஃபைன் போட்டுருக்கீங்க. அதுக்கு நாங்க எங்க பாருங்க? நாங்க மக்களே சாவடிச்சுட்டு நீங்க எதுக்கு குளிர் காயிறீங்களா? அப்ப எங்க இருக்குது ஆட்சி? எங்க இருக்காங்க மாவட்ட ஆட்சி? மாவட்ட கலெக்டர், மாவட்ட கலெக்டர், எந்த மாவட்ட கலெக்டரும் வரல. சும்மா ஒரு நாள் காவலாளர்கள் தான் நிக்கிறாங்க. போவாங்க.
இதுதான் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க.
சட்டத்துக்கு புறம்பானதா இருக்கு. அதனால திரும்பவும் தெரிவிச்சுக்கிறேன், நீங்க வந்து சட்டத்துக்கு புறம்பா நீங்க நடந்துக்கிறீங்க. காலையில இருந்து நாங்க இந்த மாதிரி ஒரு துக்க நிகழ்ச்சியில நாங்களும் எதுவும் செய்யலைங்க. நான் உங்களுக்கு தெரிவிச்சிடுறேன். உங்களுக்கு பல்வேறு பல்வேறு குரூப் வந்து உங்களை தவறாக கொண்டு போறதை நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதை வந்து நீங்கள் ஈல்டு ஆகிடாதீங்கிறதையும் நான் இப்போதைக்கு உங்களுக்கு தெரிவிச்சுட்டு, கிடைச்ச வாய்ப்பை நான் வந்து உங்களுக்கு என்னத்தை கன்வே பண்ணணுமோ அதை கரெக்டாக மைக்கெல்லாம் நல்லா சொல்லி கொடுத்துருக்கறனால அங்கே வரைக்குமே கேட்கும். நான் வந்து 10 குரூப்புக்கிட்ட நானும் பேசிட்டேன். அவங்க ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி உங்களை
வணக்கம் பண்ண சொல்லலாம். இதுல ஒரு 10 பேர் 20 பேர் கூட வரலாம். வாங்க, கலெக்டர்கிட்ட எப்பவுமே போட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி நம்ம பேசலாம். ரெடியா இருக்காங்க. அமைச்சர் வந்துடுறாரு, வரேன்னு சொல்லியிருக்காங்க. நேராக கலெக்டர்கிட்ட நேராக உட்காந்து பேசலாம்.
முன்னாடி கொண்டு வாங்க, முன்னாடி கொண்டு வா. தள்ளாத தள்ளாத.
முன்னாடி கொண்டு வாங்க, முன்னாடி கொண்டு வா. தள்ளாத தள்ளாத.
வண்டி விடுங்க, விடுங்க, வண்டி விடுங்க, வண்டி விட்டா தான் கிளியர் ஆகும். விடுங்க, விடுங்க, விடுங்க. வண்டி விடுங்க, எல்லாம் இப்போ வண்டி தான் என்ன? விடு, விடுங்க, விடுங்க.
இப்படி
திருவேற்காடு.